அவன் எதுக்காக இங்க நம்ம அனுப்பிச்சிருக்கான், பிறக்க வச்சிருக்கான், இந்த காயத்தை கொடுத்து நம்மை சார்ந்தவர்கள், நம் குடும்பம், நம் பிள்ளைகள் எல்லாமே நம்மை நம்பி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பிரம்மையில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்.
ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எளிமையாக காயக்கம் செஞ்சு வாழ்ந்தவங்க இருந்திருக்காங்களா? இப்பவுமே அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அதுக்கு சாத்தியமா? வணக்கம், Basava Thathva Sanmaargam YouTube channel சார்பாக எல்லாரையும் வரவேற்கிறேன். போன வீடியோவில் பசவ தர்மத்தின் சிறப்பம்சங்களான மண்ணுலகின் சிறப்பை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு அடுத்த சிறப்பம்சமான காயக்கத்தை பற்றி நம்ம ஆன்மீக பெரியோரான சண்முகையா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா,
வணக்கம் தம்பி, ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் ஐயா.
ரைட்டு, சொல்லுங்கப்பா.
சரிங்க. இப்போ போன வீடியோவில் வந்து பசவ தர்மத்தோட சிறப்பம்சங்கள் நிறைய பார்த்தோம்.
ம் ஆ
அதில் வந்து மண்ணுலகத்தின் சிறப்பை நீங்கள் ஃபுல்லாக என்ன என்ன இருக்குன்னு தெளிவாக சொன்னீங்க.
தெளிவாக பார்த்தோம். ஆ சரி.
இப்போ அட இப்போ இன்னைக்கு வந்து நம்ம அடுத்த சிறப்பம்சமான காயக்கம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம்.
ஆ ம்
அதில் நிறைய கேள்வி இருக்குது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு கேட்டு தெளிவாய்க்கலாம்.
ஆ காயக்க தத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் ஐயா.
ஆ தெரிஞ்சுக்கலாமே.
ஐயா, என்னுடைய முதல் கேள்வி வந்து காயக்கம் அப்படின்னா என்ன?
காயக்கம் அப்படின்னா இப்போ நான் அதை எப்படி விளக்கணும்னா, போன வீடியோவில் கூட நம்ம பார்த்துருந்தோம். இந்த மண்ணுலகத்தினுடைய சிறப்பை பார்க்கும்போது நம்ம எல்லாம் இந்த காயம் தரித்து வந்திருக்கோம் இல்லையா? உடல் தரித்து, உடலுக்கு காயம்னு கூட சொல்லுவாங்க. அந்த உடல் தரித்து வந்தது, காயம் தரித்து வந்தது எதுக்காகன்னு பார்த்தோம். போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். எதுக்காக? சிவ பூஜை செய்வதற்காக.
நம்ம சிவ பூஜை செய்யறது.
சிவ பூஜைக்காக நம்ம வந்தோம். அப்போ அந்த உடலை அல்லது அந்த காயத்தை இறைவன் சிவனுக்கு சேவை செய்வதற்காக தான் கொடுத்துருக்கான். அப்போ அந்த காயத்தை வச்சு நம்ம சிவனுக்கும் அவன் படைத்த இந்த மண்ணுலகத்திற்கும் செய்யக்கூடிய தொண்டு பணி இருக்கு இல்லையா, அதுதான் காயக்கம். காயம், அதன் மூலமாக செய்கின்ற தொண்டு, அது காயக்கம் அப்படின்னு சிவஞானிகள் சொல்லுவாங்க. புரிஞ்சப்பா?
சரி, அப்போ நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம செய்யறது காயக்கமா இல்ல வேலையா?
இப்போ நான் வந்து காயக்கம் வேலை இது ரெண்டு என்னங்கிறத நான் சொல்றேன். அதை வச்சு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, நீங்க செய்யறது காயக்கமா இல்லை வேலையா அப்படின்னு.
சரி,
சரியா?
சரிங்க, சரி.
இப்போ வேலை என்ன, என்னோட வீடு, என்னோட மனைவி, என்னோட மக்கள், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய உற்றார்கள், இப்படி அவர்களுக்காக அல்லது எனக்காக, எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்காக செய்யறது வந்து வேலைன்னு நம்ம சொல்லுவோம்.
ஆனா காயக்கம் அப்படி அல்ல. அந்த இறை தர்மத்தை புரிஞ்சுக்கிட்டு அவன் எதுக்காக இங்க நம்ம அனுப்பிச்சிருக்கான், பிறக்க வச்சிருக்கான், இந்த காயத்தை கொடுத்துருக்காங்கிறத அறிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற எல்லோருக்குமாக அந்த சமபாவத்தோடு சம நோக்கோடு நம்ம சேவை செஞ்சா அதுக்கு பேரு காயக்கம்னு சொல்லுவோம். இப்ப வேலையில பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஊதியம் பெறுவோம். நீங்க ஒரு வேலை செஞ்சா ஒரு ஊதியம் வாங்குவீங்க தானே.
கண்டிப்பா.
அந்த ஊதியத்துல இன்னும் அதிகமாகலாம், அடுத்த வருஷம் இன்கிரிமெண்ட் வருமா, இன்னும் கொஞ்சம் பே கமிஷன் வருமா, இன்னும் கொஞ்சம் அதிகமாகுமா, ஏன்னா என் குடும்பத்தை நல்லா வளத்தோடு வச்சுக்கணும், நல்ல முறையில வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா காயக்கம் அப்படி அல்ல, எதிர்பார்ப்பே இருக்காது. செய்யற கடமையை செய்யறோம், அந்த சிவபக்தியோடு சிவனுக்கு சமர்ப்பணமாகி செய்கிறோம். அதிலிருந்து என்ன வருதோ அதை அந்த சிவனினுடைய கருணையாக எடுத்துக்கிறோம், ஒரு சிவப்பிரசாதமாக எடுத்துக்கிறோம். எது வந்தாலும் சரி, வேலையில பலனை எதிர்பார்க்கிறோம், காயக்கத்துல பலனை எதிர்பார்ப்பதில்லை. இன்னொன்னு என்னன்னா, வேலை செஞ்சானா நமக்கு நிச்சயமாக அந்த வேலையில கிடைக்கிற ஊதியத்துல நம்மெல்லாம் திருப்தி ஆக முடியாது. அதனாலதான் நம்ம இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகமாகணும் அதிகமாகணும் நம்ம எதிர்பார்க்கிறோம். எவ்வளவு வந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும். இல்ல சம்பாதிச்சு வைக்கிறோம், ஒரு வியாபாரமோ ஏதோ ஒரு பண்ணி நம்ம சம்பாதிச்சு வைக்கிறோம். நான் இன்றைக்கு இவ்வளவு சம்பாதிச்சிருக்கேன், இது போதும் அப்படிங்கிறது எண்ணம் நமக்கு வரல. இப்போ ஒரு கோடி சம்பாதிக்கிறவன் என்ன சொல்லுவான்?
இன்னும் அதுக்கு மேல ரெண்டு கோடி
ஆஹ் இன்னும் அதுக்கு மேல இன்னும் ரெண்டு கோடிம்பா. நான் ரெண்டு கோடி சம்பாரிச்சுட்டு அப்படியே இருந்துக்கலாம்பா. அப்படி இருந்தாரா? ரெண்டு கோடி வந்துச்சுன்னா மூணு கோடி.
இல்லை, மூணு கோடி.
இப்படி அந்த வேலை, சாமானிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா நம்மளுடைய எல்லை, அந்த சம்பாதிக்கிற எல்லையே இல்லாம நம்ம போயிட்டே இருப்போம். என்ன வரல, போதுமெங்கிற மனப்பான்மை வராது. ஆனா காயக்கம் அப்படி அல்ல. சிவனுக்காக செய்யற பணி சேவையானதுனால போதும் அப்படிங்கிற மனசு வரும். இந்த போதுங்கிற மனசு தான் திருப்தியானது. வேலையில திருப்தி இருக்காது, காயக்கத்துல திருப்தி இருக்கும். நான் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிற திருப்தி இருக்கும். அது இருந்தா அது காயக்கம்.
ஐயா, இப்போ நீங்க காயக்கம் செய்யும் போது திருப்தி அடையலாம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க சொல்ற திருப்தி அப்படிங்கிறது எதுயா? எதை வச்சு நீங்க நம்ம வந்து திருப்தி அடையலாம் அப்படின்னு சொல்றீங்க?
அதாவது போதும்ங்கிற மனப்பான்மை. இப்போ இறைவன் நமக்கு இந்த காயத்தை கொடுத்து அனுப்பிச்சிருக்கான். இந்த காயம் நான் மற்ற போன வீடியோவிலவே சொன்னேன், இந்த காயத்தில் இருக்கிற ஒவ்வொரு அங்கங்களும் சேவை செய்வதற்காக. அப்ப அந்த சேவையை செய்யறோம், அவ்வளவுதான்.
சேவை செய்கிறோம், அதிலிருந்து நமக்கு பலனாக அதிகமாகவும் வரலாம், குறைவாகவும் வரலாம், ஒரு சில நேரங்களில் கிடைக்காமலும் போகலாம். நான் நல்லா செஞ்ச பணியை சேவையை செய்யறேன், ஆனா அதுக்கான பல பலன் இல்லாம கூட இருக்கலாம். ஆனா எல்லா தருணங்களிலுமே, எல்லா ஆஹ் நிலைகளிலுமே, சூழ்நிலைகளிலுமே ஒரே மனப்பான்மையோட சரி, இது அவனினுடைய பிரசாதம், இறைவன் இதை இப்படித்தான் கொடுத்துருக்கான் அப்படின்னு ஏற்றுக்கிட்டு அந்த பக்குவத்தோட அதை எடுத்துக்கிட்டு நம்ம இருந்தா அதற்கு பேர் திருப்தின்னு நம்ம சொல்லுவோம். இல்லை, நான் இவ்வளோ வேலை செஞ்சேனே, எனக்கு ஏற்றது வரலையே, நான் கஷ்டப்படுறேனே அப்படின்னு நம்ம நினைச்சா அது இன்னும் நமக்கு அந்த திருப்தி பாவம் வரல. ஆக காயக்கம்னா அது திருப்தி இருக்கணும். திருப்தி பாவம் வரலாம வராம நம்ம செய்யறது தொண்டு ஆகாது. தொண்டுல பலனை எதிர்பார்க்க கூடாது. சிவத்தொண்டு பலனை எதிர்பார்க்காதது. ஆக இதுதான் திருப்தி என்பது. எது வேணாலும் வரலாம், அது நமக்கு நிறைவா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதாவது ரொம்ப அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அதில் நம்ம நிறைவடையணும். எது கிடைச்சாலும் அவனுடையது என்று நிறைவான மனதோடு இருந்தா அது பேர் திருப்தின்னு நம்ம சொல்லுவோம்.
ஐயா, இன்னைக்கு காலத்துல காயக்கம் செய்யறது சாத்தியமா? ஏன்னா இப்போ நம்ம தொண்டு செய்கிறோம், சப்போஸ் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா நம்ம குடும்பம் அதெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்கிறது? நம்ம ஏழ்மை, அந்த ஏழ்மையை நோக்கி போயிடுவோமே, அப்போ அதை எப்படி சமாளிக்கிறது? அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக இப்போ ஆஹ் நம்ம இந்த காயத்தை கொண்டு சிவத்தொண்டு புரிய வந்திருக்கோம். அந்த சிவனுக்கும் சிவபக்தர்களுக்கும் தொண்டு புரிஞ்சா நம்ம பலனை எதிர்பார்க்க கூடாது. நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா, நம்மை சார்ந்தவர்கள், நம் குடும்பம், நம் பிள்ளைகள் எல்லாமே நம்மை நம்பி இருக்கோம் அப்படிங்கிற ஒரு பிரம்மையில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன ப சொன்ன மாதிரி இங்க இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் இந்த காற்று, நிலம், நீர் எல்லாவற்றையும் கொடுத்து காப்பாத்துற இறைவன், அது பெரியவங்க சொல்லுவாங்க, கல்லினுள் தே க கல்லுக்குள் இருக்கிற தேரைக்கும் கருப்பையில் இருக்கிற உயிருக்கும் கூட உணவு கொடுப்பான். அவனுக்கு யாருக்கு எப்ப கொடுத்து எப்படி வளர்க்கணுங்கிறது தெரியும் அந்த இறைவனுக்கு. நமக்கு இந்த காய காயம் கொடுத்து அனுப்பியது காயக்கம் செய்ய, நம்ம தொண்டு செய்யணும். அவர்களை வளர்க்க வேண்டியது யாரோட கடமை? அவனது கடமை. அவன் கண்டிப்பாக அவனை பார்ப்பான், அவங்கள அவன் பார்ப்பான். ஏன்னா நீ சத்தியத்துல வாழ்ற. சத்தியத்துல நம்ம நடக்கும்போது, சுத்தமாக வாழும்போது, சிவத்தொண்டுல ஈடுபடும் போது அந்த சிவபக்தனினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை கண்டிப்பாக சிவன் பார்ப்பான். அந்த நம்பிக்கை முதல்ல நமக்கு இருக்கணும். ஒரு விஷயம். இன்னொன்னு, நீங்க ஏழ்மை அப்படின்னு சொன்னீங்க. நம்மெல்லாம் ஏழையாக வர வாழ தெரியும். நல்லா புரிஞ்சுக்குங்க, ஏழையா வாழ தெரியும் நமக்கு.
ஆனா எளிமையா வாழ தெரியல, எளிமையா வாழ தெரியல. அதிகமா இருந்தாலும் எளிமையா வாழ கத்துக்கிட்டா ஏழ்மை நம்ம தாக்காது. இருக்கும்போதே எளிமையா நம்ம வாழ கத்துக்கணும். நான் சொன்னது புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது.
நிறைய இருந்தாலும் வாழ்க்கையை எளிமையாக வச்சுக்கணும். அப்போ இல்லாதப்ப கூட நம்ம என்ன பண்ணலாம்?
எளிமையாக வாழ கற்றுக்க.
அதனால சிவபக்தர்கள் சிவஞானிகள் எப்படி இருந்தாங்கன்னா, நீங்க பார்த்திருக்கலாம், அந்த சரித்திரத்துல எல்லாம் படிச்சிருக்கலாம், அவர்கள் எளிமையாத்தான் இருந்தாங்க. ஏன்னா எளிமையில் தான் ஒரு பக்திக்கு சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
அதனால ஏழ்மை என்பது நாம நாம உருவாக்குவது. ஆக என்ன வருதோ அதை எடுத்துக்கிட்டு நம்ம எளிமையா இங்க இந்த உலகத்துல வாழ கத்துக்கணும். அது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அதை நம்ம கத்துக்கணும். சரிங்களா?
சரி ஐயா, இப்போ ஏழ்மை எளிமை அது ரெண்டையுமே புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கி சொல்றீங்களா?
கண்டிப்பாக. ஆஹ் ஏழ்மைன்னா நம்ம நினைச்சிருக்கோம் எதுவுமே இல்லாதவர்கள் அப்படின்னு. சிவஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, வேண்டும் வேண்டும் என்ற மனம் இருந்தால் அவன் ஏழை. நிறைய இருக்கும், இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்,
அவன் ஏழை தான்,
அவங்கள எல்லாமே இருந்தும் ஏழை.
இருந்தும் ஏழை தான். ஆனா எளிமையாக இருக்கிறவங்க எவ்வளவு இருந்தாலும் எளிமையா இருந்தா, எளிமைன்னா சரளமாக சகஜமாக வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கிறது, ஆடம்பரம் இல்லாம வாழ்றது. அப்படி வாழ்ந்துகிட்டானா அவர்கிட்ட இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ரொம்ப சகஜமா இருப்பாங்க, ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா, எளிமையில ஆஹ் அந்த அந்த ஏழ்மை என்பது இருக்கவே இருக்காது. நீங்க எளிமையை கத்துக்கிட்டீங்கன்னா ஏழ்மையே வராது. ஏழ்மைக்கு இடமே இல்லை அங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
அப்ப என்னன்னாக்கா, இந்த உலகத்துல ஏழ்மையாக இருக்கிறவங்க நிறைய பேர். ஏன்னா நான் சொன்னது வேண்டும், எனக்கு வேணும், அது வேணும், இது வேணும் அப்படிங்கிற ஆசை உண்டாகி அதுக்காகவே அலைஞ்சு தெரிஞ்சாலும் நிறைய வச்சிருந்தாலும் அவங்க ஏழைதான். ஆசையால் அலைபவர்கள் எல்லோருமே ஏழைத்தான், எதுவுமே இல்லாதவர்கள்ங்கிறது அல்ல. சிவஞானிகள் இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா எளிமையா இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஆசை இருக்காது. அவங்க அவங்க வாழ்க்கையை எப்படி நேர்த்தியா வச்சுக்கலாம்னு யோசிப்பாங்க. எல்லோரையும் பார்த்து உங்களை பார்த்து அதை வாங்கணும், மற்றவரை பார்த்து இதை வாங்கணும்னு எல்லாம் வாங்க மாட்டாங்க. அவர்களுக்கு சாத்தியப்பட்டா வாங்குவாங்க, இல்லைன்னா அமைதியா இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராம அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துப்பாங்க. இது எளிமை. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சது ஐயா. ஐயா, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி எளிமையாக காயக்கம் செஞ்சு வாழ்ந்தவங்க இருந்திருக்காங்களா? இப்பவுமே அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்களா? அதுக்கு சாத்தியமா?
ஆஹ் நிச்சயமா இருக்காங்க. இந்த உலகத்துல இறைவன் எல்லா விதமான ஆஹ் பக்தர்களை மனிதர்களை இங்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம கண்ணுக்கு படலைன்னா அவங்க எளிமையா வாழ்றாங்க எப்படி தெரிய முடியும்? நம்ம தான் ஆடம்பரமா வாழ்றோமே. ஆடம்பரமா வாழ்றவங்களுக்கு எளிமையானவர்கள் கண்ணுக்கே பட மாட்டாங்க. கண்டிப்பா கண்ணுக்கு தெரியாது, ஆனா வாழ்றாங்க. ஏன்னா அவர்கள் நம்ம சிவஞானிகள் சொல்லுவாங்க, சிவசரணர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எமது பக்தர்களுக்கு ஏழ்மையையே கொடு இறைவா. அவங்க சொல்ற ஏழ்மை எதுன்னா, நிறைய இந்த இந்த உலக பொருட்களை எல்லாம் கொடுத்து அவர்களை பக்தியிலிருந்து அந்த பக்கம் அனுப்பாதீங்க, அவங்கள அந்த ஏழ்மையிலேயே வச்சுக்குங்க, ஏன்னா அப்பதான் பக்தி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இன்னொரு வாக்கியம் சொல்லியிருக்காங்க, ஏழ்மை என்பது ஒரு வரம். நம்ம இந்த உலகத்துல பணக்காரனா இருந்தால் இவன் கொடுத்து வைத்தவன் அப்படிம்போம், இவனுக்கு இறைவன் கொடுத்திருக்கான்னு சொல்லி நம்ம சொல்லுவோம்.
கண்டிப்பா.
ஆனா சிவஞானிகளுடைய வார்த்தை என்னன்னா, அனுபவ வார்த்தை இது. ஏழ்மை என்பது ஒரு வரம், எளிமை என்பது ஒரு தவம். எல்லாமே இருந்து இருக்கோ இல்லையோ அதை பத்தி கவலைப்படாம எளிமையாக தனது வாழ்க்கையை அமைக்கிறதை விட ஒரு பெரிய தவம் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சொல்றது மட்டுமல்ல, அந்த நெறிமுறையில வாழ்ந்தவங்க இன்றைக்கல்ல, இன்றைக்கு நிறைய இருக்காங்க, நம்ம காட்ட முடியும். அன்றைக்கு நம்ம அப்ப பசவத்தந்தையுடைய காலத்துல பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல சிவசரணர்கள் அற்புதமாக இந்த காயக்க தத்துவத்தையே அவங்க உயிராக கருதி, இதை விட ஒரு பக்தி ஏதும் இல்லை, இதுவே பக்தி அப்படின்னு சொல்லி எளிமையோடு காயக்கம் செய்து அவர்களையே அவர்கள் சிவமாக்கி அந்த பேரானந்தத்துல அவங்க வாழ்ந்து போயிருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் இருக்காங்க. அதுல நமக்கு எனக்கு நினைவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் ஆயுதக்கி மாரையா அப்படிங்கிற ஒரு தந்தை, ஆயுதக்கி மாரையா, ஆயுதக்கி லக்கம்மா தம்பதிகள்.
சரி.
ரெண்டாவது சத்தியக்கா அப்படின்னு சொல்லி அந்த தாய் சத்தியக்கா, அவங்க பேர்லயே சத்தியம் இருக்கு பாருங்க, சத்தியக்கா. மூன்றாவது சங்கவே அப்படின்னு, அதாவது சங்கம்மா, அவ்வேன்னா அம்மா, சங்கவே.
சரி,
நான்காவது இன்னும் சிறப்பா தாசையா துக்களே அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள், தாசையா தந்தை, துக்களே தாய், ரெண்டு பேரும் அவங்க கணவன் மனைவியர். இவங்கெல்லாம் காயக்க தத்துவத்தையே உயிராக பிடிச்சி இறைவனடி சேர்ந்தாங்க. எளிமையை தவமாக வச்சு, ஏழ்மையை வரமாக வச்சு அந்த இறை பாதத்துல அவங்க சேர்ந்தாங்க. இறை அந்த சிவமே ஆனாங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கைய ருசிகரமா ஆனந்தமா வாழ்ந்து போனாங்க. அன்றைக்கு வாழ்ந்தாங்க. அதுபோல அந்த அந்த கோட்பாட்டை ஆஹ் கடைபிடிச்சு இன்றைக்குமே வாழ்றவங்க இருக்காங்க, நிச்சயமாக இருக்காங்க. நீங்க என் கூட வந்தா நான் கூட்டி போய் காமிக்கிறவங்களை எல்லாம். வருவீங்களா?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா ஐயா. அப்படின்னா இப்போ எளிமையா காயக்கம் செஞ்ச சிவபக்தர்கள் அவங்க எல்லாத்தையும் சொன்னீங்க. அதுல முதல்ல வந்து ஆயுதக்கி மாரையா, ஆயுதக்கி லக்கம்மா, அந்த தம்பதியினர் பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
ஆ நிச்சயமாக சொல்லணும் அவங்க.